ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. என்னப்பா இது ப்ரொமோ 2 லைவு வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பண்ணுறது அளவுக்கு ஒரு கண்டென்ட்டும் வந்து இல்லை. ஸோ அதனால் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஒரு ப்ரொமோ டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய ஒரு விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் கிறிஸ்பாக கிறிஸ்பாக நடக்கும் பொழுது நம்ம மட்டும் எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் அதான் விரும்புனீங்க. ஸோ அதனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நைட் எபிசோட் ரிவ்யூ மட்டும் லைவ் வந்துட்டு முடிச்சிடலாம். சாட்டர்டே சண்டே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேணா நான் லைவ் கண்டிப்பாக வரேன். அது சீரியஸ்னஸ் பொறுத்து ப்ரொமோ வந்து எப்படி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரலாம். ஏன்னா என்கேஜ் பண்ணணும்ல, ப்ரொமோ சும்மா வந்து ஒன்றுமே இல்லாததுக்கு வராமல் இருந்திருக்கலாம். சரி, இதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரியுடைய ஃபேமிலி என்ட்ரி ரொம்ப க்யூட்டான வருது. எல்லாம் வந்து இப்படியே நிற்கிறாங்க. நிற்கும்போது கண்ணை மூட சொல்லிட்டார் பிக் பாஸ். உள்ளே அப்படியே திறந்து பையன், அவங்களுடைய அக்காவோ தங்கச்சியோ வராங்க, ப்ளஸ் வந்து அவங்க அம்மா வராங்க. வந்து உள்ளே வந்தோடனே அந்த பையன் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கான் பார்க்குறதுக்கு. ஸோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க பட்டு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர எமோஷன்ஸ். ஸோ முடித்த உடனே என்னடா அம்மாவை டெவில் பார்த்து பயந்தியானோடனே, இல்லையே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீ அம்மா, எதுக்கு நான் பயப்படணும், அது சும்மா நடிப்பு தானே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கிளில் சொல்கிறான் பையன். சின்ன பையனாக இருக்கான். டேய் என்னடா சிறுவண்டு மாதிரி இருக்க, பெரிய ஆளாக இருப்பான் போலேயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வெளியே பாசிட்டிவ் நெகட்டிவாக நான் நினைக்கிறது யாருனாலும் பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோன்னே, இல்லை நான் ரொம்ப அழுதுட்டேன் அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நீ மஞ்சரியாக தான் இருக்கப்பா, நீ மஞ்சரி தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப எமோஷனல் ஒரு ப்ரொமோ. ஏன்னா மஞ்சரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர், ரொம்ப பயங்கரமான பிளேயர் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ தூரம் ரிவ்யூ பண்ணாலும் சரி, மக்கள் வந்து அந்த மனநிலையை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க, ஓட்டும் பண்ண மாட்டுறாங்க. சரியா, இப்போ முத்து ஃபேன்ஸ் தான் வந்து மஞ்சரியை காப்பாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஓட்டிங்கில் கூட. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மஞ்சரி இப்படி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து இருக்கிறத பிரேக் பண்ணிட்டாங்க. முதல் வந்து ரொம்ப ஆட்டிடியூடாக இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி கத்துனவங்க இப்போ வந்து பரவாயில்லையப்பா இந்த பொண்ணு நல்லா பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள். பட் இந்த குரூப்பாக சேரும்பொழுது சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரிக்கு வந்து செட் ஆக மாட்டேது. அதுதான் அவங்களுக்கு நெகட்டிவாக போகுது. குறிப்பாக சொல்ல போனால் முத்து, ஜாக், மஞ்சரி, தீபக் இந்த 4 பேர் சேர்ந்தாங்கன்னா டாக்ஸிக் ஆயிடுறாங்க. ஸோ அது சேராமல் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பேசினா கூட வந்து அந்தளவுக்கு இருக்க மாட்டேது. பட் சேர்ந்தாங்கன்னா ரொம்ப வன்மத்தை கேட்குற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பவியை பற்றியும் ராணுவ பற்றியும் அன்ஷிதா பற்றியும் ரொம்ப இதாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அன்ஷிதா வந்து தீபக் இருக்க மாட்டார், அன்ஷிதா கிட்ட பேச மாட்டார், தீபக் வந்து க்ளோஸில் அன்ஷிதாக்கு. அந்த மாதிரி இந்த ஒரு கேங் அப்படிங்கிறது தான். சரி, இதுதான் இந்த ப்ரொமோவில் ப்ராட்காஸ்ட் ஆகுது. ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி ஆற தழுவிக்கிட்டாங்க. எனக்கு இது போதும்பா, நான் இதுக்கு தான் வந்தேன், உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன்ல, எனக்கு அது போதும் அப்படின்றாங்க. பார்ப்பதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. So it's a nice and good promo, nice ஒரு ஃபீல் குட் ப்ரொமோ அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எப்பட்றா இவ்வளோ பேர் நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா?
அதுவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவும் பொழுது பயங்கரமாக இருந்தது. அந்த பையன் வந்து முத்தம் கொடுக்குறது, அவன் ஓடி வர ஸ்டைலு எல்லாமே வந்து பார்க்க முடியுது. ஸோ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்காத குறை தான் பையன். ஏன்னா இப்போ நான் போட முடியாது, காப்பிரைட் வரும். உனக்கு நம்ம வேணும்னு சொல்லி பாட்டு வேறு வருது இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த இது கொடுக்குறாங்க அவங்க, அந்த கப்பு மாதிரி இருக்குல்ல வாங்கினாங்களே, அதை அந்த பையன்கிட்ட கொடுத்து அழகு பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த கான்வர்சேஷன் நல்லாயிருக்கு. அடுத்து அவன் ஆற தழுவுனது, அவங்க அம்மா ஃபீல் பண்ணி அழுவுறது. ஏன்னா மஞ்சரி மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இந்த பிக் பாஸில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக அபூர்வம். ஏன்னா வந்து மிச்சர் சாப்பிட்றவன் தான் ஜாஸ்தியாக இருக்கானே தவிர வந்து கேம் ஆடுறவன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கான் அப்படிங்கிறது லிஸ்ட்டில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு இடம் பிடிக்கிறாங்க. உங்கள் மனசு சொல்லுங்கள், வெளியே பாசிட்டிவ் நெகட்டிவ் விடுங்க, உங்கள் மனசில் சொல்லுங்கள் என்ன அப்படின்ற மாதிரி. சூப்பரில். அதுக்கடுத்து எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறது, நீ இப்படி தாண்டி இருக்கேன்ற மாதிரி மஞ்சரியோட அக்கா பேசும் பொழுது நல்லா இருக்கும். மஞ்சரியோட அக்கா நல்லா இருக்காங்களே, தீபாக்கா மாதிரி இருக்காங்கல்ல, நம்ம தீபாக்கா இருப்பாங்கல்ல, ஏ என்னடா சாமி அப்படின்னு இருப்பாங்களே. Very good. So இதுதான் கைஸ் ப்ரோமோ. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ரியாக்ஷன் பண்ணியாச்சு. So thank you for the support. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. Good bye.